ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சாரியில் தான் வந்து நான் ஒரு கவுன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த சாரீ தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். Navy blue with peach colour. இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு ஓல்டு சாரீ தான். மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இருக்கிற ஆல்ரெடி இது வந்து அம்ப்ரெல்லா கட் கவுன். இந்த கவுன் வச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறோம். எப்படி ரொம்ப சிம்பிளாக வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸுலேருந்து மெஷர் பண்ணிவிட்டு சாரியில் ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து கிளாத்தோடைய அப்பர் பார்ட் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கழுத்து போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக இன்ச் டேப் வச்சுட்டு நம்மளுடைய நெக் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. என்னோடய ஃப்ரண்ட் நெக் பார்த்திங்கன்னா ஒரு 6.5 கிட்ட வருது. நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும் போதே சைடில் வந்து ஒரு பேப்பரில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போது வந்து நம்ம கட்டிங் மார்க்கிங் அப்போல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு போடுறதுக்கு. இப்போ பேக் சைட் நெக்கு நான் 7 எடுத்திருக்கேன். நம்ம போடுற ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ அளவுக்கு அகலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. காமனாக வந்து பார்த்திங்கன்னா 2, 2.5 வந்து வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுற கவுனுக்கு வந்து 2 தான் வைக்க போகிறேன். ஷோல்டரோட மெஷர்மெண்ட்டையும் நம்ம நோட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம செஸ்ட் கிட்ட வந்து எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு கிளாத் வந்து ரெண்டாக இருக்கிற மெஷர்மெண்ட் தான் கிடைக்கும். ஏன்னா ஃப்ரண்ட் சைடு ஒன்று இருக்குது, பேக் சைடு ஒன்று இருக்குது. ஸோ இப்போது வந்து நமக்கு வந்து என்ன மெஷர்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நான் வந்து 19 சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஸோ அதே நோட் பண்ணிக்க போகிறேன். இப்போது நம்ம இன்ச் டேப் வச்சுட்டு பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக 7 வர இடத்துல நமக்கு கட் வந்துச்சுன்னா ஃபிட்டு கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு ஃப்ளீட்ஸ் கொஞ்சம் டவுனில் வேணும், மேலே வேணும்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கவுனில் பார்த்திங்கன்னா 7.5 அளவில் வச்சு எடுத்திருக்கிறேன். அந்த இடத்துல வந்து என்னோடய மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 16.5 எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து நான் வந்து ஒரு பேப்பரில் நோட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்பர் பார்ட்டோடைய டோட்டல் லென்த்துமே நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம மெஷர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு இதில் வந்து 14.5 இருந்துச்சு. ஸோ நான் வந்து என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதை நோட் பண்ணிக்க போகிறேன். சேம் நமக்கு வந்து இந்த 14.5ங்கிறது நம்மளோட அட்ஜஸ்ட்மெண்ட் தான். நமக்கு மேலே வேணும் அப்படின்னா 14 வச்சுக்கலாம், 13.5 வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கூட டவுனில் வரட்டும் அப்படின்னாலும் நம்ம ஒரு 15 வச்சுக்கலாம். ஸோ எனக்கு வந்து 14.5 கரெக்டாக இருக்கும், 14 கூட கரெக்டாக இருக்கும். ரெண்டு மெஷர்மெண்ட்டை நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவேன். அது அம்ப்ரெல்லா கட்டுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டும் ப்ளீட்க்கு வந்து ஒரு மெஷர்மெண்ட்டும் நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்போது இந்த மெஷர்மெண்ட்டுமே வந்து நம்ம நோட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பர் பார்ட்டில் வந்து நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே முடிச்சாச்சு. கைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மெஷர் பண்ண போகிறதில்ல. கைக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இருக்கிற கையை வச்சு எப்படி கிளாத்தில் போட்டு கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது வந்து நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன். இப்போ நம்ம ஹார்ம்ஹோல் வந்து நம்ம மெஷர் பண்ணணும். செஸ்ட் மெஷர்மெண்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு வந்து 5, 5.5, 6, 6.5ன்னு சொல்லிட்டு ஹார்ம்ஹோல் வந்து சேஞ்ச் ஆகும். எனக்கு காமனாக பார்த்தீங்கன்னா 5.5 வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்ட்ரு கொஞ்சம் ப்ராடாக வைக்கிறேங்கிறப்போ வந்து நமக்கு ஹார்ம்ஹோல்லே கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அந்த டைமில் வந்து 6 வைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஷோல்டர் 2 வச்சுருக்கனால ஹார்ம்ஹோல் வந்து நான் வந்து 5.5 மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பாட்டம் பீஸ் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போது நமக்கு வந்து ஹிப்பில் வந்து ஸ்டிச்சஸ் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இன்ச் டேப் வச்சுட்டு நல்லா நமக்கு என்ன லென்த்தோ அது வரைக்கும் வச்சுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் இருக்குது. மேலே தைக்கிறதுக்கு ஆஃப் இன்ச்சோ, கீழே நம்ம ஃபோல்ட் பண்ணி தைக்கும் போது 1 இன்ச்சோ தேவைப்படும். ஸோ வந்து 41.5 வந்து நான் வந்து மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளவுதான். கீழே பாட்டமுக்கு ரெண்டே ரெண்டு தான் நமக்கு ஹைட்டு. 41.5 எடுத்திருக்கிறேன். ஹிப்புக்கு வந்து நம்ம வேஸ்ட்டுக்கு ஆல்ரெடி நம்ம எடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டு 16.5 இருக்குது. ஸோ இது ரெண்டு தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நான் எடுத்துருக்கிற இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பைப்பிங் அழகாக இருக்குது. ஸோ ஃபோல்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் கீழே வந்து ஃபோல்ட் பண்ணுற 1 இன்ச்சை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறது கிடையாது. 40 ப்ளஸ் மேலே வந்து நம்ம தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு போகும். ஸோ வந்து 40.5 மட்டும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வேஸ்ட் மெஷர்மெண்ட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்துக்கிட்டோம். நமக்கு வந்து 16.5 சொல்லிவிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறமா வந்து நம்ம லைனிங் ஃபேப்ரிக்கை வந்து நீட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம லைனிங் ஃபேப்ரிக்கில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை வச்சுட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம அப்படியே போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டாப் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம டாப் பீஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாகவே வந்து 1 மீட்டரே சரியாக போயிடும், நமக்கு மீறும். ஸோ தனியாக செப்ரேட்டாக கட் பண்ண வேண்டாம். அப்படியே கரைப்பக்கம் கரைப்பக்கம் பார்த்த மாதிரியே நம்ம மடிச்சிக்கலாம். மடிச்சுட்டு நமக்கு வந்து டாப்புக்கு எவ்வளோ லென்த்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நமக்கு வந்து கட் பண்ணி கொடுக்கும்போது கோணையாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ப்ராப்பராக கிடைக்கும். என்னோடய டாப்க்கு வந்து நான் மெஷர் பண்ணிக்கிறது 14 ப்ளஸ் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச் தேவைப்படும். கீழே வந்து நம்ம வேஸ்ட் கிட்டே ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச் தேவைப்படும். ஸோ நான் வந்து 15 மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ 15 மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேலை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து கிளாத் வந்து ஸ்ட்ரைட்டாக மடியும். யூஸ் பண்ணிவிட்டு கிளாத்தை ஸ்ட்ரைட்டாக மடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பீசஸ் ஆஃப் கிளாத் இருக்கும். நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோல்டாக இருக்கிற பக்கம் இருக்கும், ஓப்பன் வந்து ஆப்போசிட் பக்கத்தில் இருக்கும். அவ்வளவுதான். கிளாத்தை வந்து அப்படியே கீழே வந்து நல்லா நீட் பண்ணிவிடுங்க. நல்லா நீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம இப்போ நெக்கு கிட்ட வந்து மார்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். காமனாக நெக்கோட ஓப்பன் பார்த்திங்கன்னா 2.5 இருக்கும். கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2.75 கரெக்டாக இருக்கும். அதுலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து ஸ்டிச்சஸ்க்காக மார்க் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஷோல்டர் 2 இன்ச் வைக்க போகிறேன். அதனால் 2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அகெயின் வந்து நம்ம ஹார்ம்ஹோல் கிட்டே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து ஸ்டிச்சஸ்க்காக நான் விட்டாச்சு.
ஷோல்டரோட லென்த்தும் வந்து நம்மளோட விருப்பம் தான். 2 வச்சுக்கலாம், 2.5 வச்சுக்கலாம். எது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த நெக் டிசைனோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். வி நெக்னா கொஞ்சம் க்ளோஸராக இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ we நெக்குக்கெலாம் 2.5 வச்சா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நார்மல் you neck வைக்க போகிறேன், அதனால் வந்து 2 கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்கோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 6.5 நான் மார்க் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரெடி அளவு 6.5னா நான் 6க்கு மார்க் பண்ணாது எனக்கு ஸ்டிச்சஸ் வந்து தச்சு முடிக்கும் போது 6.5ல் கிடைக்கும். அதனால் வந்து நெக்கு கிட்ட மார்க் பண்ணும்போது மேலே பக்கமாக தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் இந்த இடத்துல கட் பண்ணோம்னா ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக ரெடியான அளவு 6.5ல் வந்து வரும். நார்மலாக வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு மேலே வந்து ஒரு குட்டி கர்வ் எடுத்தோம்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு ரவுண்ட் நெக் கிடச்சிரும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிளான நெக்கில் ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். போக போக வந்து நம்ம நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்போ ஒரு கஷ்டம் தெரியாது. ஸ்டார்டிங்கே ரொம்ப பெருசாக எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பேக் சைட் வந்து நெக்கு வந்து நான் வந்து 7 நான் அதுக்கு மேலே வந்து 6.5ல் ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். அப்போ தான் தச்சு முடிக்கும் போது 7ல் வரும். நமக்கு இது டீப் நெக்காக வேணும்னா இன்னும் கூட நம்ம இறக்கிக்கலாம், இல்லை க்ளோஸராக வேணும்னா நம்ம வந்து மேலே கூட மார்க் பண்ணிக்கலாம். நம்மளோட கிளாத் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இருக்கிற மெயின் பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தச்சிக்கலாம். அது இல்லாமல் நம்மளாக தச்சு போட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஹாப்பினஸ் இருக்கும், நம்மளே அதை ஸ்டிச் பண்ணியிருக்கிறனால. நெக்ஸ்ட்டு ஹார்ம்ஹோல் கிட்ட பார்த்திங்கன்னா நான் வந்து 5.5 எடுக்கிறேன். நம்ம தைக்கிறதுக்கு மேலே வந்து ஷோல்டருக்கு 1/2 இன்ச் விட்டுருக்கோம்ல, அதை மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து தான் நம்ம வந்து 5.5 வந்து நம்ம மார்க் பண்ணணும். மேலேருந்து மார்க் பண்ணோம்னா அது வந்து தப்பான மெஷர்மெண்ட்டு. ஸோ நம்ம தைக்க விட்டுருக்கிற 1/2 இன்ச்சு இல்லாமல் 5.5 வர இடத்துல நான் ஒரு டாட் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா செஸ்ட் மெஷர்மெண்ட். எனக்கு வந்து 2 கிளாத்தாக இருக்கும்போது நம்ம ஃப்ரண்ட் சைடு ஒன்று பேக் சைடு ஒன்று அப்படி இருக்கும்போது கிடைச்ச அளவு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டில் 19. 19ல் வந்து பாதி வந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம்னா 9.5. ஏன் நான் பாதி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாத் வந்து இப்போ 4ஆக ஃபோல்ட் ஆகிருக்கு. ஸோ 4ஆக மடிச்சிருக்கும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு ஃபுல் சுற்றளவுலேருந்து 4 வந்து நம்ம வகுத்தா தான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? என்னோடய ஃபுல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு சைடுக்கு 19 கிடச்சிருக்கு. ஸோ பேக் சைடு 19 இருக்கும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு 38 கிடைக்கும். அந்த 38ஐ டிவைடட் பை 4 பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு ஆன்சர் வந்து 9.5 கிடைக்கும். அதோட சைடில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல, அதனால் 1.5 இன்ச் நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து ஃப்யூச்சரில் தேவைன்னா நம்ம வந்து அதை பிரிச்சுட்டு வந்து கொஞ்சம் தள்ளி கூட நம்ம போட்டுக்கலாம். அதனால் 1.5 இன்ச் நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அது 1 இன்ச்சு விட்டுக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட இன்னும் 2 இன்ச்சாக கூட மார்க் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இப்போது இது மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து ஸ்கேல் வச்சுட்டு இதை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஹார்மோலோட கர்வ் வரைய போகிறோம்.
இப்போது சென்டர் பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 இன்ச்சு நம்ம வைக்கணும். 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுட்டு அப்படியே டாட் டாட்டாக வச்சுட்டு போய்ட்டு இந்த சைடு இந்த சைடு ஜாயின் பண்ணிங்கன்னா அது ஒரு இடத்துல மீட் ஆகும். இப்போது அதே மாதிரி 1 இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. அதையுமே வந்து உள்பக்கமாக அப்படியே கொஞ்சம் டாட் டாட்டாக வச்சுட்டு போய்ட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கர்வ் கிடைக்கும். நம்ம 1.5 வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா பேக் சைட் பார்ட்டுக்கு. அந்த back side part first cut பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து நம்ம மேலே இருக்குது பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பீசஸை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம குடஞ்சி விட்டோம்னா ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போது வந்து நம்ம டாப்போட லென்த்தை வந்து அளந்துக்கலாம். நம்ம தைக்க விட்டுருக்க அளவுலேருந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கேன் இன்ச் டேப்பு. ஸோ வந்து 14 வந்து எனக்கு எக்ஸாக்ட் அளவு 14.5 வச்சனால நமக்கு தைச்சி முடிக்கும் போது கரெக்டாக வரும். ஓவரால் ஹைட் வந்து தைக்கிறதுக்கெல்லாம் சேர்த்தா 15 அதை மார்க் பண்ணியாச்சு. அதை மார்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பாருங்கள் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு காமனாக வந்து 7, 7.5 இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாக இருக்கும்போது 16.5 இருந்துச்சு. அதையும் வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு 8.25 அப்படி இருக்கும். அந்த 8.25 மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் வைக்க போகிறோம். டாட் வைக்க போகிறனால எக்ஸ்ட்ரா 1 இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு டாட் வைக்கும்போது அந்த நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். டாட் வேண்டாம்னா அந்த 1 இன்ச் அங்கே வைக்க வேண்டாம். அதுலேருந்து ஸ்டிச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச் வச்சுருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் விட்டுருக்க அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8.25 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1.5 இதை போட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுற இடத்த வந்து அழகாக ஸ்கேலில் போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு நீட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மார்க்கில் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து பார்க்க முடியும். இப்போ கவுனுடைய டாப் பார்ட்டோடைய மார்க்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக் தனியாக, பேக் நெக் தனியாக எடுத்துக்கலாம். ஹார்ம்ஹோல் வந்து ஃபஸ்ட்டு பேக் சைடு இருக்கிறத காமனாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டில் இருக்கிற பார்ட்டுக்கு மட்டும் வந்து உள்ளே நம்ம குடஞ்சி விட்டுருக்கோம்ல அந்த 1/2 இன்ச்சுக்கு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முடிச்சாச்சு. இப்போ வந்து அகெயின் வந்து கிளாத்தை பார்த்திங்கன்னா கரைப்பக்கம் கரைப்பக்கம் பார்த்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அகெயின் எப்படி நம்ம வந்து டாப்புக்கு வந்து ஃபோல்ட் பண்ணுமோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம சைட் பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் சைடு இருக்கணும், நம்ம லெஃப்ட் சைடும் வந்து ஃபோல்டிங் சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும். இதுதான் வந்து நம்ம கை வெட்டுறதுக்காக நம்ம போட்டிருக்க ஃபோல்டு. ஃபோல்டிங் மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா மேல் பக்கம் ஃபோல்டிங் இல்லை அப்படின்னா நமக்கு கையே வந்து ரொம்ப துண்டு துண்டாக கிடச்சிரும். இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தட். கை வந்து எனக்கு வந்து மார்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, எனக்கு வரலை அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ கரைப்பக்கம் சைடில் வந்து நான் ஒரு 1/2 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். நம்ம வந்து இங்கே 1/2 இன்ச்சு 1 இன்ச்சுங்கிறது நம்ம தைக்கிற டைப்பை பொறுத்து இருக்குது. நான் லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கும் அடித்து அப்படியே திருப்ப போகிறேன். அதனால் எனக்கு 1/2 இன்ச்சு போதுமானது.
நீங்கள் ஃபோல்ட் பண்ணி தைக்கிறீங்கன்னா 1 இன்ச்சு 1.5 இன்ச் தேவைப்படும். நான் 1/2 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு சுருக்கம் இல்லாமல் கை நீட்டாக வச்சுட்டேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கிட்ட ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க்கு, அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச் தைக்க விட்டுருக்கேன். அதே மாதிரி அக்கல் கிட்ட நமக்கு வருது பார்த்திங்களா, எக்ஸாக்டாக அந்த கோடு மீட் பண்ணுற இடத்துலையும் அதை தள்ளி ஒரு அரை இன்ச்சில் ஒரு டாட் வச்சாச்சு. கீழே பார்த்திங்கன்னா தையலுக்கு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடும் போட்டாச்சு. இப்போ வந்து ஸ்கேலை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். பிகினராக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம லைன் போடும்போது நமக்கான ஸ்டிச்சிங் ஸ்பேஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஷோல்டர் கிட்ட வந்து 2 இன்ச்சில் வந்து ஒரு மார்க்கும் 1.5 இன்ச்சில் ஒரு மார்க்கும் போட்டுக்கோங்க. இப்போ 2 இன்ச்சில் இருக்கிறது அப்பில் இருக்கும், நமக்கு கீழே மார்க் பண்ணிக்கிற டவுனில் இருக்கும். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி வரையும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் அண்ட் டவுனில் ஒரு லைன் கிடைக்கும். இப்போ மேலே வந்து அந்த 2 இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு கர்வ் சூப்பராக கிடச்சிருச்சா. இப்போ 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணி அப்படியே டவுனுக்கு கொண்டு வாங்க. நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து நம்ம கழிக்கிறதும் முடிச்சாச்சு. இப்போ இது கரெக்டாக இருக்கிறது இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணிங்கன்னா 8 வந்திருக்கு எனக்கு. ஸோ ஹார்ம் ஹோலுக்கும் சரி இதுக்கும் சரி எனக்கு வந்து மேட்ச் ஆகிடுச்சு. அவ்வளவுதான். இதில் வந்து ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா ப்ராப்ளம் கிடையாது. இதுவே ஒரு 1 இன்ச் கிட்ட 3/4 இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு கிளாத் வந்து மேலே இருக்கும். அப்போ வந்து நமக்கு ஸ்டிச்சஸ்க்கான ஸ்பேஸ் பத்தாது, ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். அகெயின் வந்து ஹார்ம் ஹோலும் சரி கையும் சரி நம்ம அகெயின் நம்ம என்ன மிஸ்டேக் விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணி பார்க்கணும். அந்த லைனை வந்து நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும். டாப் பார்ட்டோட மார்க்கிங் கட்டிங் முடிச்சாச்சு, நம்ம கையோட மார்க்கிங் கட்டிங்கும் முடிச்சாச்சு. இப்போ பாட்டமுக்கு வரும். சாம்பிளுக்காக நான் இப்போ உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு சின்ன ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட் 16 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்ம டபுளாக பண்ணணும் 32. ஏன்னா நம்ம இந்த 16ங்கிறது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு தான் கிடச்சிது, பேக் பார்ட்டும் இருக்கனால 32ன்னு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போது ஒரு கிளாத்தில் 1.5 வந்து ஸ்டிச்சஸ்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணுறதுனால 1 இன்ச், அதுக்கப்புறம் 2 இன்ச், 1 இன்ச், 2 இன்ச், 1 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு எவ்வளோ கிளாத் இருக்கோ அவ்வளவுமே பண்ணிவிட்டு அந்த எண்டில் 1.5 வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ எப்படி வந்து நம்ம ப்ளீட் எடுக்கணும்னு பாருங்களேன். ஸ்டிச்சுக்கு போட்டிருக்க கோடை விட்டுருங்க. 1 இன்ச் முடிகிற கோடை எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டாவது இன்ச் மார்க் பண்ணிக்க கோடு முடியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம செக்யூர் பண்ண போகிற ஒரு குண்டூசியோ இல்லாட்டி ஒரு சேஃப்டி பின்னோ ஏதாச்சும் ஒன்று வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஸ்டிச் பண்ணுற இடத்துல வந்து நம்ம பண்ணுற வேலையோட வேலை வந்து ரொம்ப குறைஞ்சிரும். நம்ம கீழே இருக்கும்போதே அழகாக நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அகெயின் அதே மாதிரி 1 இன்ச்சோட ப்ளீட் முடிகிறத எடுத்துகிட்டு போய் ரெண்டாவது இன்ச்சில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அகெயின் நமக்கு வந்து ஒரு 1 இன்ச் ப்ளீட் கிடைக்கும். இதே தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண நம்ம ஒரு ஒரு இன்ச் வைக்கிறனால பார்த்திங்கன்னா நமக்கு ஷோராக 16 ப்ளீட்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். 16 இன்ச்சஸ்க்கு கரெக்டாக.
இதெல்லாம் ஓகே, நம்ம ப்ளீட்லாம் இப்படி எடுத்துருவோம், ஓகேங்களா? ஆனால் எனக்கு எவ்வளோ கிளாத் தேவை, எவ்வளோ கிளாத் இருந்துச்சுன்னா என்னால் வந்து இத்தனை ப்ளீட்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷன் இருக்குது. இப்போ வந்து நம்ம டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ளீட்டோட மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு. எனக்கு வந்து 16 ப்ளீட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா என் வேஸ்ட் சைஸ் வந்து 16 வச்சுருக்கேன்னா அப்போ 16 இன்ச் எனக்கு கிடைக்கும். இப்போ front side 16, back side 16, so வந்து 32. அப்போ 32 ப்ளீட்ஸ் வந்து எனக்கு கிடைக்க போகுது ஓவரால் சரௌண்டிங்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம உள்ளே இருக்கிற பின் பண்ணியிருக்கோம்ல, அதை ஓப்பன் பண்ணி பாருங்களேன். நம்ம 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அது வந்து உள் பக்கமாக மடிஞ்சு போயிடுது அந்த துணி. அதுக்கு உள்ளே வந்து நமக்கு 2 2 இன்ச் கொடுத்துருக்கோம். ஓவராலாக இந்த 16 பிளேட்ஸ்க்குமே உள்ளே 2 2ஆக கொடுத்துருக்கறனால இப்போ அந்த 32வை வந்து நம்ம 2வாக பண்ணணும். ஏன்னா 2 2 இன்ச்சை நம்ம மடிச்சிருக்கனால ஸோ வந்து 64 கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 96 நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் சைடில் வந்து தைக்கிறதுக்கு இந்த சைடு 1.5 இன்ச், இந்த சைடு 1.5 இன்ச் கொடுக்குறோம். அதே மாதிரி பேக் சைடில் இருக்கிற கிளாத்துக்கும் 1.5 1.5 கொடுக்குறோம். ஓவராலாக 6. ஸோ எனக்கு தேவையான கிளாத் பார்த்திங்கன்னா 102 இன்ச்சஸ். இன்னும் கூட நான் வந்து நிறைய கிளாத் வைக்க போகிறேன் அப்படின்னா நம்ம கீழே வந்து 2 இன்ச்சாக ஃபோல்ட் பண்ணியிருக்கிறத 3 இன்ச் 3 இன்ச்சாக மார்க் பண்ணி கூட உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அப்போ 64 இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அகெயின் ஒரு ப்ளஸ் 32 ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து 96ன்னு கிடைக்கும். அப்போ 32 + 96 + 6 இன்ச்சஸ் இப்படி தான் போகும் மெஷர்மெண்ட்டு, சரிங்களா? இப்போது ஒரு 40 இன்ச் சேர்ந்தது 1 மீட்டர் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 மீட்டர் கிட்ட தேவைப்படும். நான் வந்து லைனிங்கில் 2.5 மீட்டரும் மெயின் ஃபேப்ரிக் ஒரு 2.5 மீட்டரும் நான் எடுத்துக்க போகிறேன் கீழே பாட்டம்க்கு. அவ்வளோதான். பாட்டம்க்கு வந்து நம்ம இப்படி தான் கேல்குலேட் பண்ணணும். நம்மளோட வேஸ்ட் அளவு வந்து ஓவராலாக என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எவ்வளோ ஃப்ளீட்ஸ் விட போகிறோம் நம்மளோட விருப்பம் தான். 1 இன்ச் இல்லை அரை இன்ச் இல்லை 2 இன்ச், அது நம்ம விருப்பம் தான். அதுக்கேற்ற மாதிரி கேல்குலேஷன் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு வந்து ஓவரால் வேஸ்ட் சைஸ் வந்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். 30, 32, 36 அந்த மாதிரி இருக்குது உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்கிற மெஷர்மெண்ட்டு. ஆனால் அதுக்கு எவ்வளோ ப்ளீட்ஸ்ன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேம் இதே வந்து 1 இன்ச் ப்ளீட்டுக்கு உள்ளே 2 இன்ச் மடிச்சோம்னா எவ்வளோ கிளாத்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு புரியாத பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் வந்து அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங் ஃபேப்ரிக்கை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே saree ஃபேப்ரிக்கில் போட்டுட்டு நான் கட் பண்ண போகிறேன். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறனால வந்து எனக்கு எக்ஸாக்டாக கிடைக்கணுங்கிறனால ஒரு சேஃப்டி பின் வச்சு நான் செக்யூர் பண்ணிக்கிட்டேன். வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகிறனால நான் இதில் வந்து எப்படி மார்க்கிங் அண்ட் கட்டிங் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஹோப் நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ தான் கொஞ்சம் லென்த்தியாக போகிற மாதிரி இருக்குது. உங்களோட ஃப்ரீ டைமில் பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறேன்.